புதுச்சேரி அரசு இந்து சமய நிறுவனங்களின் துறை நிர்வாக அதிகாரி கோயில்கள் அலுவலகம், ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம், திருநள்ளாறு, காரைக்கால் மாவட்டம் சார்பில் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு பத்திரிகை செய்தி குறிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் திருத்தலத்தில் சனிப்பெயர்ச்சி தேதிகள் குறித்து விளக்கம் அளித்துள்ளது. பக்தர்கள், ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் சனிப்பெயர்ச்சி தொடர்பான பல்வேறு செய்திகள் மற்றும் கட்டுரைகள், தகவல்கள் பரவலாக வெளிவந்துள்ளன. இது தொடர்பாக திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் அருள்மிகு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் புண்ணிய திருத்தலம் வாக்கிய பஞ்சாங்க முறையை பின்பற்றுவதை தெளிவுபடுத்துகிறோம். இந்த பாரம்பரிய கணிப்பு முறையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டிலேயே சனிப்பெயர்ச்சி நடைபெறும் என தெரிவிக்கின்றோம். ஆகையினால் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழக்கமாக நடைபெறும் தினசரி பூஜைகள் மட்டும் நடைபெறும். திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் திருத்தலத்தில் சனிப்பெயர்ச்சி சம்பந்தமான நிகழ்வு நடைபெறும் சரியான தேதி மற்றும் நேரம் பின்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். பக்தர்கள், ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் திருநள்ளாறு கோயிலில் பின்பற்றப்படும் பாரம்பரிய வாக்கிய பஞ்சாங்க வழிபாட்டு மரபை கருத்தில் கொண்டு செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாவட்ட ஆட்சியர் மற்றும் தனி அதிகாரி அவர்களின் உத்தரவுப்படி இவ்வாறு பத்திரிகை குறிப்பை நிர்வாக அதிகாரி கு. அருணகிரிநாதன் வெளியிட்டுள்ளார். திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி பூஜைகள், வழிபாடுகள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நடக்கும் என்று கோயில் நிர்வாகம் கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி அறிவித்தது. ஆனால் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். ஆனால் வழக்கமான பூஜைகளை நடைபெற்ற வேளையில் திருநள்ளாறு பிராணாம்பிகை சமேத தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் வாக்கிய பஞ்சாங்கம் வாசிக்கும் நிகழ்வு திங்கட்கிழமை இரவு நடைபெற்றது. பிராணாம்பிகை அம்பாள் சந்நிதி முன் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோயில் சிவாச்சாரியார்கள் எல்லோரும் சேர்ந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை வாசித்தார்கள். அதற்கு முன்பு முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் படிக்கும் நிகழ்ச்சியில் தர்மபுரம் ஆதீன கட்டளை விசாரணை மற்றும் கோவில் நிர்வாக அதிகாரி கு. அருணகிரிநாதன் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு பிராணாம்பிகை சமேத தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் நடைபெறும் பிற விழாக்கள் மற்றும் நிகழ்ச்சி தொடர்பான நாள், நேரம் போன்றவைகள் வாக்கிய பஞ்சாங்கத்தில் உள்ளபடி கணிக்கப்பட்டு வாசிக்கப்பட்டது. அதன்படி சனிப்பெயர்ச்சி விழா குறித்து ஏற்கனவே கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி கடிதத்தின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டது. பின்னர் தெரிவித்தபடி வாக்கிய பஞ்சாங்கத்தில் உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது இருபத்தி ஒன்பது வரை அஸ்த நட்சத்திரம். காலை எட்டு இருபத்தி நான்கு மணியளவில் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் இடம்பெயரும் நாளில் திருநள்ளாறு தர்பான் தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறும்.
திருநள்ளாறு கோயிலின் மரபின்படி அனைத்து பூஜை முறைகளும் திருவிழாக்களும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியே கணித்து நடைபெறும் என்று ஏற்கனவே கடந்த மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆலய நிர்வாகம் கடிதம் மூலம் பக்தர்களுக்கு தெரிவித்துள்ளது.